ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிராமத்துல இருந்து ஆரம்பிக்கலாம், ஒரு மண்மனத்தோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
kaialavu nenjathula கடலளவு ஆசை மச்சான், அளவு ஏதும் இல்ல அதுதான் காதல் மச்சான். நாம ஜோரா மண் மேல சேராவிட்டால் நினைப்பே போதும் மச்சான்.
இந்த வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது வந்து சென்னை சங்கமம் தான். அப்போ வந்து எங்கள் கணவர் வந்து நிறைய பாடல்கள் எழுதுவாங்க. சென்னை சங்கமத்துக்காக ஒரு பாடல் எழுதினாங்க. அதை வந்து நான் ட்ராக் பாட சென்னைக்கு போயிருந்தேன். அப்போ வந்து அங்கே இசை வாசிக்க வந்தவர் வந்து என்னோட நம்பரை வாங்கி அப்புறம் வந்து இமான் அண்ணன் தொடர்பு கொண்டு எங்களை பேசினாங்க. இது மாதிரி நீங்கள் பாட வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது வந்து எனக்கு கிடைச்சது வந்து மிகப்பெரிய வெற்றியாக நான் நினைக்கிறேன்.
பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோக்கை கேட்டோம்.
ஆமா.
இருந்தாலும் சங்கீதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு சின்ன டவுட் வந்துட்டே இருக்கும். என்ன தெரியுமா, என்னதான் கத்துக்கிட்டாலும் இல்ல என்னமோ ஏதோ மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஒரு பக்கம் தோணினே இருக்கும். ஆனா அந்த என்னமோ ஏதோ மிஸ் பண்ண பாட்டுக்கு ஒருத்தர் பிலிம் ஃபேர் வாங்கிட்டு கையை கட்டி நிக்கிறாரு பாத்தீங்களா?
ஆக்சுவலி நான் ஒரு கிட்டார் பிளேயராக தான் வந்தேன் இண்டஸ்ட்ரிக்குள்ளே. ஹாரிஸ் ஜெயராஜ் சாருக்கு முதல்ல பேஸ் வாசிக்க தான் போனேன். பட் அதுக்கும் முன்னாடி என்னோட முதல் படம் பேஸ் பிளேயராக பார்த்தீங்கன்னா பொல்லாதவன் தான். ஒரு சிங்கருக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகிறது தான் இந்த காலத்தில். ரிலீஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் முதல் வருஷத்தில் ஃபிலிம்ஃபேர்ன்றது ட்ரீம் கம் ட்ரூன்னு கூட சொல்ல முடியாது, ட்ரீம் தான் அது.
என்னமோ ஏதோ எண்ணம் திரழுது கனவு, வண்ணம் பிறழுது நினைவு, கண்கள் இருளுது நனவு.
கிளப் ஜானர்ல அடிச்சு நிமித்தி அப்படி பின்னி பெடல் எடுத்து எந்த ஃபிகர் ஆடினாலும் அந்த ஃபிகருக்கு ஆப்டா சட்டத்தோடு போட்டு பாடக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான சிங்கர்.
முதல்ல நான் மெலடிஸ் தான் நிறைய பாட ஆரம்பிச்சேன். அண்ட் அதுக்கப்புறம் யுவன் சாருக்கு கழுகுல பாடியிருக்கேன். அப்புறம் இப்போ லாஸ்ட் இயர் வாகை சுடவால அந்த செங்க சூலக்காரா வந்து ஒரு நல்ல ரெக்கக்னிஷன் கொடுத்தது. செங்க சூளக்காரா செங்க சூளக்காரா காஞ்ச கல் வெந்து போச்சு வாடா, மேகம் கூடி இருட்டி போச்சு வாடா.
நம்ம வாழ வச்ச சென்னைக்கு வணக்கம் வச்ச ஒரே ஆள் யார் தெரியுமா? நம்ம முகேஷ்.
வணக்கம் வாழ வைக்கும் சென்னை, பிடிக்குதுன்னை உனக்கு ஈடு இல்லையே, மிரட்டி ஓட வைக்கும் சென்னை மிரட்டுதென்னை இருந்தும் ஓடவில்லையே.
எங்க இருந்து ஓடுறது?
நான் வந்து முதல் முதல்ல அறிமுகமானது இசைப்புயல் ஏ ரஹ்மான் சார் கிட்ட தான். கண்களால் கைது செய் படத்துல தீக்குருவியாய் சாங் நான் முதல் முதல்ல பாடினேன்.
சைலண்டா கமுக்கமா காதுல சும்மா வர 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 வரன்னு தோடா போட்டுன்னு கிளாமரா கியூட்டா ஹேண்ட்ஸமா உட்கார்ந்திருக்காரு பாருங்க. சைலண்டா வரி போட்ட சட்டை போட்டு. நம்ம அண்ணன் யார் தெரியுமா?
Super star.
அவ்வளவு ஈஸி இல்ல, அவ்வளவு ஈஸி இல்ல அவரை பத்தி பேசுறது. ஏன் தெரியுமா?
நடுக்கடலில் கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா? பிறந்த பின்னே கருவறைக்கு செல்ல முடியுமா? பெண்கள் மனதில் உள்ள ரகசியத்தை சொல்ல முடியுமா? சங்கீதம் ஞானம் வந்து எனக்கு வந்து கிடையாது. நான் இருக்கிறது உண்மையை சொல்லிடணும். உண்மை சில பேர் வந்து தன்னை பத்தி புகழ்ந்து பேசி பெரியார் ஆகிடுவாங்க. நான் வந்து என்னை பற்றி தப்பாக பேசிதான் பெரியார் ஆனவர் வழி கிடையாது. ஏதோ ஒன்று.
என்ன ஒரு வெகுளித்தனமான
என்னங்க
ஆமாம்,
பேச்சுங்க.
சூப்பரா பாடிட்டு சங்கீத ஞானம் இல்லைன்னு சொல்றீங்க.
அதனால எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அதை நிறைவு செய்து, அது தெரியல அப்படின்னு சொல்லக்கூடாது. அதை நிறைவு பண்ணூர் இசையமைப்பாளர் தமன் சார். அவர் அருமையான பாட்டு வந்து எனக்கு வந்து கம்போஸ் பண்ணி சூப்பராக கொடுத்து அதில் நான் பாடிக்கிறேன். சங்கீதம் தெரியாத ஆள் பாடியிருக்கிறேன். தட்சணைய குத்து புட்டா சங்கீதத்தை கத்துத்தர சரிகம பதனிசா சாணிதப்ப மகரிசா.
ஸோ எங்கள் எல்லாரை பற்றியும் வந்து ரொம்ப நிறைய விஷயங்களை நாங்கள் சொன்னோம், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. ஆனால் எங்கள் எல்லாரையும் அறிமுகப்படுத்தின பின்னணி பாடகர் MLR Karthikeyan எப்படி இந்த ஃபீல்டுக்கு வந்தாருங்கிறத கண்டிப்பாக நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்.
கேரியர் வந்து ஃபர்ஸ்ட் தேவிஸ்ரீ பிரசாத் சார் தான் ஆரம்பிச்சேன். நானும் முகேஷும் தான் அந்த பாட்டை ஷேர் பண்ணிருப்போம். ஜெஸ்ஸி கிப் சாரோட, கிரேஸ் மேடமோட, வடிவேல் சாரோட எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்த பாட்டை என்ன பாட்டு தெரியுமா? ஏ ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு மாமா, வாழ்க்கைக்கு இல்ல கேரண்டி, ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு மாமா, நம்ம கனவுக்கு இல்ல warranty.
ஃப்ரீயா விடு மாமே, ஃப்ரீயா விடு மாமே, ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு மாமே.
Every singer can become a playback singer, but every playback singer cannot become a good singer அப்படின்னு ஒரு சேயிங் இருக்கு. அந்த விஷயத்துல வந்து நாங்கெல்லாம் ரொம்ப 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 பிளெஸ்ஸான ஒரு playback singers. So do encourage. ஃபியூச்சர்ல எல்லா சாங்கும் கேட்டு நல்லா இருந்தா கண்டிப்பா என்கரேஜ் பண்ணுங்க.